திசையெங்கும் புகழ் மணக்கும், துறைதோறும் சாதனை வியக்கும், பார்ப்புகழும் மாநிலமாய் தமிழ்நாட்டினை பரிணமிக்க செய்த எங்கள் முதலமைச்சரை வருக வருக என பணிந்து வரவேற்கின்றோம்.
மாசற்ற நெல்லை சீமையின் மங்கா புகழ் மணக்கும் மாநகராட்சியின் மக்கள் நல திட்டங்களை திறந்து வைத்திட்ட எங்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வரவேற்பதில் திருநெல்வேலி மாநகராட்சி பெருமிதம் கொள்கின்றது.
ஐம்பெரும் காப்பியங்கள் தமிழுக்கு சிறப்பு சேர்ப்பது போல் இன்று உங்கள் திருக்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கும் ஐம்பெரும் திட்டங்கள் திருநெல்வேலி மாநகருக்கு சிறப்பு சேர்க்கும்.
தென்னகத்தின் ஆக்ஸ்போர்டு என்று வர்ணிக்கப்படும் பாளை மாநகரில் வணிகத்தை மேம்படுத்தும் வகையில் மகாத்மா காந்தி தினசரி சந்தையில் வணிக வளாகம் ரூபாய் 10.22 கோடியில் 2 தளங்களுடன் கூடிய 36 கடைகள் இதில் அமைக்கப்பட்டுள்ளது.
விரிவடைந்து வரும் பாளையங்கோட்டை நகர்ப்புறத்தில் உள்கட்டமைப்பு வசதிகள் எதுவும் இல்லாது இருந்த காய்கனி சந்தை தற்போது அபிவிருத்தி பணிகள் மேற்கொள்ளப்பட்டு பாளையங்கோட்டை மண்டலம் மகாத்மா காந்தி காய்கறி சந்தை அபிவிருத்தி பணிகளோடு இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. ரூபாய் 14.92 கோடியில் மேற்கொள்ளப்பட்ட இத்திட்டத்தில் 97 நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்தும் வகையில் வாகன நிறுத்தும் இடமும் அமைக்கப்பட்டுள்ளது.
காய்கனி சந்தையை மேம்படுத்தியது போல் மகாத்மா காந்தி தினசரி சந்தையும் மேம்படுத்தப்பட்டு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. ரூபாய் 14.90 கோடி மதிப்பீட்டில் 3 தளங்களில் 195 எண்ணிக்கையிலான கடைகளும் 26 நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்தும் வகையிலும் 805 இருசக்கர வாகனங்கள் நிறுத்தும் வகையிலும் இந்த மகாத்மா காந்தி தினசரி சந்தை மேம்படுத்தப்பட்டுள்ளது.
இளம் தலைமுறையின் எதிர்காலத்தில் எப்போதும் அக்கறை கொள்ளும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரின் சீரிய வழிகாட்டுதலின் பேரில் இந்தியாவே வியக்கும் வண்ணம் ஏற்றமிகு திட்டங்கள் தமிழகத்தில்தான் முதல் முறையாக செயல்படுத்தப்படுகின்றன.
அந்த வகையில் திருநெல்வேலி டவுன் பாரதியார் பள்ளிக்கு அருகில் சிறுவர் விளையாட்டு அரங்கம் சீர்மிகு நெல்லைக்கு சீதனமாய் அமைக்கப்பட்டுள்ளது. ரூபாய் 14.97 கோடி மதிப்பீட்டில் நீச்சல் குளம், உடற்பயிற்சி கூடம், 2 திரைகள் அடங்கிய காத்திருப்பு மண்டபத்துடன் கூடிய தியேட்டர் அறை, 60 இருசக்கர வாகனங்கள், 10 நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்தும் வகையில் வாகன நிறுத்துமிடமும் இதில் அமைந்துள்ளது.
எழில்மிகு நெல்லையை பொழில்மிகு நெல்லையாக புனரமைக்கும் வகையில் திருநெல்வேலி டவுன் நயினார்குளம் தெற்கு பகுதி ரூபாய் 11.03 கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட்டுள்ளது.
சுற்றுச்சுவர், தடுப்புச் சுவர், தண்ணீர் ATM, நீரூற்று, சோலார் மரம், குழந்தைகள் விளையாடும் இடம், இருக்கைகளுடன் கூடிய கிரானைட் பெஞ்சுகள், CCTV கருவிகள் என முற்றிலும் நவீனமாக நயினார் குளத்தின் தெற்கு பகுதி மேம்படுத்தப்பட்டுள்ளது.
இந்த 5 திட்டங்களையும் திறந்து வைத்து எங்கள் அகத்திலும் புறத்திலும் மகிழ்ச்சியை மலர செய்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு திருநெல்வேலி மாநகராட்சி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றது.